வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமை. எல்லா ஆடி மாதம் முழுக்கவே பண்டிகை தான். முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து பருப்பெல்லாம் வறுக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் பாசிப்பருப்பு பாயசம் பண்ண போகிறேன்னு. இதை லேசாக வறுத்து குக்கரில் செட் பண்ணி அது வெந்ததும் நம்ம பாயசம் தயார் பண்ணணும். இது கோதுமை மாவில் வெல்லம், வாழைப்பழம், கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் பீட் பண்ணி எடுக்கணும். பருப்பு அதுக்குள்ளே வெந்த உடனே அதில் வெல்லம் போட்டு ஏலக்காய், முந்திரி, திராட்சை, பால் எல்லாம் விட்டு இந்த பாயசத்தை தயார் பண்ணணும். நம்ம எல்லா பண்டிகைகளையும் கூடுமான வரைக்கும் நிறைய அதிகமான அளவு நம்ம பிரசாதம் பண்ணலைனாலும் ஓரளவுக்கு நம்ம செய்து நம்ம அதை இடைவிடாமல் கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாம் செய்யும்போது தான் நம்ம குழந்தைகளும் அவங்க குழந்தைகளும் அதை பார்த்து செய்வாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு டியூட்டி தான். ஸோ நம்ம அம்மா பாட்டி எல்லோரும் எப்படி செய்தாங்க நம்ம நினச்சி பார்க்கும்போது நம்மளை அறியாமலே நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுறோம் பாருங்கள். அதே மாதிரி தான். ஸோ இப்போ பாயசம் தயாராகிடுது. அதே மாதிரி நம்ம அப்பம், அடுத்தது வடை, மிளகு வடை கிரைண்டரில் போட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த அப்பம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா அது அழகாக உப்பி ரொம்ப நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வரும். இதுக்கு பேக்கிங் பவுடர்லாம் தேவையே கிடையாது. பழம் போட்டோடனே இப்படி நல்லா அழகாக குண்டு குண்டாக வந்துடும். நெய் விட்டு நம்ம அப்பம் பண்ணுறோம். வடைக்கு அரைச்சாச்சு. மிளகு உப்பு ரெண்டும் அதில் நம்ம சேர்த்துருக்கோம். மிளகு பொடிச்சு போட்டிருக்கோம். இப்போ வடை தட்ட போகிறோம். இப்போ பிரசாதங்கள்லாம் தயாராகிடுது. இன்றைக்கி பூஜையை நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து எங்களோட கீதை பாராயணம் பண்ணுறதுல தேர்ட் லெவலில் இருக்கோம் இப்போ. ஸோ ரெண்டாவது லெவல் முடித்த உடனே ஆனந்தோத்சவம் அப்படின்னு ஒன்று தயார் நாங்கள் செய்கிறது வழக்கம். அது ஜூம் கிளாஸ் தான் நம்மளோடது, கீதா பரிவாரோடது. இப்போ இந்த தடவை எனக்கு பூஜை, தீபம், நெய்வேத்தியம் அந்த தலைப்பில் நான் வந்து இந்த வீடியோவை அவங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன் இதில். ஸோ நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் ஆடி வெள்ளிக்கிழமையை சிறப்பாக கொண்டாடுவீங்க. அடுத்ததாக வரலட்சுமி நோன்பு வரும். நம்ம அன்னைக்கு உள்ள பிரசாதங்களையும் அன்னைக்கு உள்ள பூஜை நைவேத்தியங்களையும் நம்ம பார்க்கலாம்.